கனேடிய காவல்துறையினுடைய ஊடக அறிக்கைகளின் பிரகாரம் கிடைக்கப்பெற்ற தகவலினுடைய தொகுப்பைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ஹாலிஃபாக்ஸில் கடந்த ஆண்டு சிரியா நாட்டு மாணவர் ஆல்மட் மஹர் ஆல்மார்ச்சை கத்தியால் குத்திக் கொன்ற பதினாறு வயது சிறுவனுக்கு இளைஞர் சட்டத்தின் கீழ் அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஹாலிஃபாக்ஸ் ஷாப்பிங் சென்டர் அருகே நடந்த இந்த சம்பவத்தில் குற்றவாளிக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையும் மூன்று ஆண்டுகள் சமூக கண்காணிப்பும் விதிக்கப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர் ஒரு கடையிலிருந்து கத்தியை திருடி மற்ற மூவருடன் இணைந்து ஆயுதமில்லாத அகமட்டை தாக்கி நெஞ்சில் குத்தியதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சிறுவனின் கடினமான குடும்ப பின்னணியை நீதிபதி சுட்டிக்காட்டினாலும் தண்டனையை உறுதி செய்துள்ளார். மகனை இழந்த தாயார் தான் ஆத்மா இல்லாத உடலில் வாழ்வதாக நீதிமன்றத்தில் கதறியுள்ளார். இந்த வழக்கில் தொடர்புடைய மற்ற மூன்று பதின்ம வயதினரும் மேன்ஸ்லாட்டர் குற்றத்துக்காக தண்டிக்கப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. லேக் ஹியூரோன் பகுதியிலுள்ள போர்ட் பிராங்க்ஸ் சமூகத்தில் நடந்த கொலை சம்பவம் அந்த பகுதி மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. திங்கட்கிழமை இரவு நிலவரப்படி ஒரு பெண் கொல்லப்பட்டதாகவும் ஒரு ஆண் காயமடைந்ததாகவும் காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். நோர்த்வில் எஸ்டேட் முதியோர் இல்ல குடியிருப்பில் சனிக்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணியளவில் இந்த மோதல் சம்பவம் நடந்துள்ளது. சம்பவ இடத்தில் உயிரிழந்த பெண்ணின் மகனைத்தான் போலீசார் காவலில் எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்டை வீட்டாரான டாம் வாய்லெட் கூறுகையில், சந்தேக நபர் தன்னுடைய வீட்டின் பக்கவாட்டில் உள்ளாடையுடன் ஓடியதை கண்டதாக தெரிவித்தார். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் மற்றும் மருத்துவத்துறையினர் அந்த பெண்ணை காப்பாற்ற நீண்ட நேரம் முயற்சி செய்து அது பலனளிக்கவில்லை என்று அவர் வேதனையுடன் குறிப்பிட்டார். உதவி செய்ய முயன்ற மற்றொரு குடியிருப்பாளரும் தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. காயமடைந்த அந்த நபர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவ இடத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் காணப்பட்டதாகவும் மற்றொருவர் படுகாயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் கான்ஸ்டபிள் தெரிவித்துள்ளார். ஒரு நபர் எந்தவித எதிர்ப்புமின்றி கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட நபர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை அவர் மீது என்ன குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது என்பது குறித்த தகவல் வெளியாகவில்லை. உயிரிழந்த பெண் மிகவும் அன்பானவர் மற்றும் புத்திசாலி என்று அண்டை வீட்டார் கவலை தெரிவித்துள்ளனர். Delaware Our Lady of Lourdes பள்ளி மாணவனான ஏழு வயது டான் கரன்சி கடந்த டிசம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று லாங்வுட்ஸ் மற்றும் முரே சாலை அருகே பேருந்திலிருந்து இறங்கிய போது வாகனத்தில் மோதி உயிரிழந்தார். இதற்கு பதிலடியாக கம்யூனிட்டி பஸ் சேஃப்டி கமிட்டியின் கேட்டி டாகின் மற்றும் லாரன் பிரான்ஸ் ஆகியோர் நோ எக்ஸ்கியூஸ் என்று பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளனர். ஒன்டாரியோவில் தினமும் முப்பதாயிரம் முறை வாகனங்கள் பள்ளி பேருந்துகளை விதிமீறி கடப்பதாக அவர்கள் வேதனை தெரிவித்தனர். இதற்கான விளம்பர வளங்கள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. இந்த வழக்கில் இரண்டு பேர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மில்டனைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயது கூரியர் ஓட்டுநர் ஆட்டிர் ஹைதர் மிர் மீதும் பேருந்து விளக்குகள் ஒளிர்ந்தும் கடந்ததால் ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. லண்டனைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டு வயது பேருந்து ஓட்டுநர் ஜோஸ் லேமா மீது பாதுகாப்பு நடவடிக்கைகளை தவறவிட்டதால் மரணத்தை விளைவிக்கும் குற்றவியல் அலட்சியம் காட்டியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வழக்குகள் தற்போது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து வருகிறது.
மேசன்வில் பப்ளிக் ஸ்கூலில் துப்பாக்கிச்சூடு நடத்துவதாக மிரட்டல் விடுத்த பதினாறு வயது சிறுவனை போலீசார் கடந்த வாரம் கைது செய்தனர். வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு சிறுவனின் வீட்டில் நடந்த சோதனையில் எந்த ஆயுதங்களும் சிக்கவில்லை என்றும் குடும்பத்தினரிடம் துப்பாக்கிகள் ஏதுமில்லை என்றும் போலீசார் உறுதிப்படுத்தினர். டிபிடிஎஸ்பி நிர்வாகம் அனுப்பிய மின்னஞ்சலில் பள்ளிக்கு லாக்டவுன் தேவைப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவன் மீது இரண்டு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் யூத் கிரிமினல் ஜஸ்டிஸ் ஆக்டின் படி அவருடைய பெயர் வெளியிடப்படவில்லை. ஆயுதங்கள் இல்லை என்றாலும் பெற்றோர்கள் மிகுந்த அச்சமடைந்ததாகவும் தாங்கள் உறைந்து போனதாகவும் தெரிவித்துள்ளனர். புகார் வந்ததும் விரைவாக செயல்பட்டு பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ததாக லண்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்கரி வால்டன் மியூஸ் எஸ்இ இருநூறாவது பிளாக்கில் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணியளவில் முதியவர் ஒருவர் தன் பேர குழந்தையை வாகனத்திலிருந்து இறக்கிவிட்ட போது முகமூடி அணிந்த நபர் அந்த வாகனத்தை திருடியுள்ளார். நல்ல வேளையாக தாத்தாவும் குழந்தையும் பாதுகாப்பாக தப்பியுள்ளனர். சரியாக பத்து நிமிடங்களுக்குள் ஷாவில் ரோட் மற்றும் ஷாவில் பொல்லவார்ட் எஸ்சி அருகே அந்த வாகனம் ஒரு மின்கம்பத்தில் மோதியுள்ளது. அங்கு வந்த தீயணைப்பு வாகனத்தின் மீது திருடன் காரை பின்னோக்கி மோதியுள்ளார். உடனே சுதாரித்த தீயணைப்பு ஓட்டுநர் அந்த காரை அதே மின்கம்பத்தோடு சேர்த்து தனது வாகனத்தால் அழுத்தி முடக்கினார். விரைந்து வந்த போலீசார் இருபத்தி மூன்று வயது இளைஞரை வாகனத்திலிருந்து வெளியேற்றி கைது செய்தனர். அவர் மீது வழிப்பறி மற்றும் போதையில் வாகனம் ஓட்டிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஒன்டாரியோ ஹாக்ஸ்பரி எண்ணூற்றி பத்து போர்ட்லாண்ட்ஸ் அவென்யூவில் சனி இரவு மற்றும் ஞாயிறு அதிகாலை ஏற்பட்ட தீயை மூன்று மணி நேரம் போராடி அணைத்துள்ளனர். இதில் முப்பது வீடுகள் மற்றும் மூன்றாவது தளம் முற்றிலுமாக எரிந்துள்ளது. யாருக்கும் பலத்த காயமில்லை என்றும், ஆனால் இது சந்தேகத்துக்குரிய ஆர்சன் எனப்படும் தீ வைப்பு என ஓ பி பி விசாரிக்கிறது. இது முந்தைய தீ விபத்துகளுடன் தொடர்புடையது அல்ல என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நாற்பதுக்கும் மேற்பட்டோர் வீடு திரும்ப முடியாமல் ஹோட்டல்களில் உள்ளனர். செஞ்சிலுவை சங்கம் இருபத்தி ஐந்து குடும்பங்களுக்கு உணவு, உடை வழங்கி வருகிறது. மேயர் லெஃப்ரெவ் சமூக சேவைகள் மூலம் மேலும் மக்களுக்கு உதவுவதாக தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்கள் உடைமைகளையும் எடுக்காமல் குழந்தைகள் மற்றும் செல்லப்பிராணிகளுடன் தப்பியோடியதாகவும் தங்களுக்கு இப்போது தங்குமிடம் மட்டுமே கிடைத்துள்ளதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். East York eleven Thorncliffe Park மற்றும் டுவெண்டி ஒன் ஓவர்லே பொல்லவார்ட் காண்டோக்களில் நவம்பர் இருபத்தி ஏழு முதல் ஐந்து நாட்களாக தீ எரிந்து வருகிறது. கட்டிட சுவர்களுக்கு இடையிலான எக்ஸ்பான்ஷன் ஜாயிண்டில் உள்ள பார்ட்டிகல் போர்டு எரிவதாலும் அதை நெருங்க முடியாததாலும் தீயை அணைப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என தீயணைப்புத்துறை தலைவர் தெரிவித்துள்ளார். முப்பது ஆண்டுகளில் இதுவே மிக சிக்கலான தீ விபத்து என்றும் அவர் தெரிவித்துள்ளார். புகை மற்றும் கார்பன் மோனாக்சைடு அதிகரிப்பால் நானூறுக்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். கட்டிடத்தை இடிக்காமல் தீயை அணுக பொறியியலாளர்கள் முயன்று வருகின்றனர். பாதிக்கப்பட்ட நூற்றி நாற்பத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி தொன்னூற்றி மூன்று பேருக்கு கனேடியன் ரெட் கிராஸ் நூற்றி பதினேழு ஹோட்டல் அறைகளில் தங்கும் வசதியை வியாழன் வரை நீட்டித்துள்ளது. காப்பீட்டு நிறுவனங்களை அணுகுமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். வெளியேற்றப்பட்ட குடியிருப்பாளர்கள் எப்போது வீடு திரும்ப முடியும் என்பதற்கான காலக்கெடு எதுவும் தற்போது இல்லை.
கார்பரோவில் கட்டுமான பணி நடைபெறும் இடத்தில் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் ஷெப்பர்ட் அவென்யூ ஈஸ்டுக்கு அருகிலுள்ள மக்கவன் ரோட் மற்றும் நக்கெட் அவென்யூ சந்திப்பில் நடைபெற்றுள்ளது. அங்கிருந்த கட்டுமான உபகரணத்தின் மீது மோதி விபத்து ஏற்பட்டதில் ஒரு ஆணுக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாக பராமெடிக்ஸ் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர் உடனடியாக ட்ரூமா சென்டருக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அவருக்கு தீவிர காயங்கள் இருந்தாலும் அவை உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஓரோமெண்டோன்ட் பகுதியில் திங்கட்கிழமை காலை பள்ளி மாணவர்களுடன் சென்ற பேருந்து மற்றும் மற்றொரு வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. மாகாண காவல்துறையினரின் தகவல்படி லைன் சிக்ஸ் மற்றும் ஹோஷோல் வள்ளி ரோட் பகுதியில் நடந்த இந்த விபத்தில் இரண்டு வாகனங்களும் சாலையோர பள்ளத்தில் விழுந்தன. நல்ல வாய்ப்பாக இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. பேருந்தில் இருந்த மாணவர்கள் அனைவரும் உடனடியாக மாற்று பேருந்துக்கு மாற்றப்பட்டு பத்திரமாக பள்ளிக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். பயணிகள் வாகன பேருந்தின் பின்பகுதியில் மோதியதால் இரண்டு வாகனங்களும் சாலையை விட்டு விலகி சென்றிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இருப்பினும் விபத்துக்கான சரியான காரணத்தை காவல்துறை இன்னும் உறுதி செய்யவில்லை. தற்போதைய நிலையில் எந்த குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்படவில்லை. ஸ்டாட்ஃபோர்ட் வெஸ்ட் பெர்த்லைன் இருபதில் நவம்பர் இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணியளவில் ஓடும் வாகனத்தின் மீது பீங்கான் காஃபி கோப்பை வீசப்பட்டது. இதை செய்தது ஒரு கருப்பு நிற ஃபோர்ட் எஃப் நூற்றி ஐம்பது கிரூ கேப் பிக்கப் ட்ரக் என ஓபிபி தெரிவித்துள்ளது. இது இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து மாடலாக இருக்கலாம் என்றும் இதன் முன்பக்க நம்பர் பிளேட் ஒரு ஓரமாக மற்றும் ஓட்டுநர் பக்கம் டாக் பிளேட் கவர் உள்ளதாகவும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. வாகனம் மற்றும் கோப்பை தாக்கும் படங்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். இது பற்றி தகவல் தெரிந்தால் ஓபிபியை ஒன்று எட்டு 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 மூன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸை ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்ற எண்ணில் அழைக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தொடர்ந்தும் கனேடிய செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய ட்ரூத் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலமும் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.